Hi friends, welcome to வரலாற்று புதினம் சேனல். இந்த வீடியோவில் சூஃபி ஞானி கதைகளிலிருந்து மூன்று பொம்மைகள் கதையை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள் போகலாம். அந்த புதிய இளமானவனின் பெயர் மக்தூம். அறிவிலும் பயபக்தியிலும் அடக்கத்திலும் சிறந்து விளங்கிய அவனை சூஃபி மகான் பெரிதும் நேசித்தார். இதனால் மூத்த மாணவர்கள் பொறாமைப்பட்டனர். எப்பொழுது பார்த்தாலும் மக்தூமை பற்றி சூஃபி மகானிடம் ஏதேனும் புகார் சொல்லி கோல் மூட்டிக்கொண்டே இருந்தனர். மக்தூமை விரட்டியடிக்க பல சூழ்ச்சிகள் செய்தனர். மூத்த மாணவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட முடிவு செய்த மகான் ஒரு நாள் எல்லா மாணவர்களையும் அழைத்தார். அன்பு செல்வங்களே, உங்கள் அறிவாற்றலுக்கு ஒரு போட்டி வைக்கப் போகின்றேன். அதில் வெற்றி பெறுபவர் என் வாரிசாவார் என்றார். எல்லா மாணவர்களும் போட்டிக்கு தயாரானனர். அவர்களுக்கு எதிரே ஒரே வடிவத்தில், ஒரே வண்ணத்தில், ஒரே அளவில் மூன்று மனித பொம்மைகள் வைக்கப்பட்டன. அந்த மூன்றில் சிறந்தது எது என்பதை கண்டறிந்து சொல்லும்படி மகான் ஆணையிட்டார். மூத்த மாணவர்கள் ஒவ்வொருவராக வந்து பொம்மைகளை பல கோணங்களில் பார்த்தனர். யாருக்கும் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னரும் சிறந்த பொம்மையை கண்டறிய முடியவில்லை. அவர்கள் குருவிடம் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டனர். இப்பொழுது மக்தூமின் முறை. அவன் மெல்லிய நீண்டதொரு கம்பியை எடுத்துக்கொண்டு வந்து முதல் பொம்மையின் காதில் நுழைத்தான். கம்பி பொம்மையின் மறுகாது வழியே வெளியானது. இரண்டாவது பொம்மையின் காதில் நுழைத்த போது வாய் வழியே கம்பி வெளியானது. மூன்றாவது பொம்மையின் காதில் நுழைத்த போது கம்பி வயிற்றுக்குள் போனது. மூன்றாவது பொம்மையை சிறந்த பொம்மை என அறிவித்து அதற்கான காரணத்தையும் மக்தூம் சொன்னான். முதல் பொம்மை எந்த அறிவுரையை கேட்டாலும் ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டுவிடும். இரண்டாவது பொம்மை அறிவுரையை பிரச்சாரம் செய்யுமே தவிர அதை உள்வாங்கி தன்னை திருத்திக் கொள்ள முயலாது. மூன்றாவது பொம்மையோ அறிவுரையை ஜீரணித்து தன் வாழ்வை சீர் செய்து கொள்ளும் சீர்மை மிக்கது. ஆகவே மூன்றாவது பொம்மையே சிறந்தது என்றான். மாணவன் மக்தூமின் விளக்கத்தை கேட்டு சூஃபி மகான் பெரிதும் மகிழ்ந்து பாராட்டினார். பொறாமைப்பட்ட மூத்த மாணவர்கள் வாயடைத்து போயினர். இத்துடன் இக்கதை நிறைவடைந்தது. நன்றி.